ஜூலை பதினேழாம் தேதி மோசே தொடர்ந்து கேட்கிறார், அவர்கள் உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்கிற போது நான் என்ன சொல்லுவேன்? யாவே தெய்வமோ இருக்கின்றவராக இருக்கிறவர் நானே என்று சொல்லுகிறார். நம் கடவுள் இப்படி நம்மோடு கூட இருக்கிறவர் என்பதை நாம் உணரவும், மேலும் அவர் எடுக்கிற விடுதலை முயற்சிகளில நம்மையும் அவர் இணைத்து கொள்ள மோசேவைப் போல அழைப்பு விடுத்து கொண்டே இருக்கிறார். நாம் தயக்கமின்றி அவரோடு பயணப்பட நம்மையே கையளிப்போம். அடுத்து அவர் எப்படி நமக்கு விடுதலை அளிக்கிறார் என்பதை பார்க்கிறதற்கு ஆதாரமாக மத்தேயு நற்செய்தியில, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்னைக்கு நமக்கு தேவை ஆறுதல், சாய்ந்து கொள்வதற்கு தோள் வேண்டும் என்று சொல்லுகிற அந்த எதிர்பார்ப்பு. இதோ நான் இருக்கிறேன் வா என்று சொல்லி அரவணைக்க துடிக்கிற தாயைப் போல நமது ஆண்டவர் இயேசு இருக்கிறார். அவர் வெறும் இளைப்பாறுதல் மட்டுமல்ல, திக்கு தெரியாத காட்டில செல்லுகிற போது கற்பித்ததும் கற்பித்தலையும் நமக்கு வெளிப்படுத்துகிறார். என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன் நான். ஆகவே இதை என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுகிற போது நீங்கள் மீண்டும் வாழ்வு பெறுவீர்கள் என்று சொல்லுகிற செய்தியை மட்டுமல்ல, என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பணிகளை நாம் மோசேவைப் போல எதிர்பார்ப்பை ஏற்றுக்கொண்டு வாழுகிற போது அவர் அவற்றை சுமந்தவராக நம்மோடு பயணப்படுகிறார். ஐயோ இது கடினமாயிற்றே என்றெல்லாம் யோசித்து பார்க்கிற பொழுது அவர் சொல்லுவது, உன்னுடைய உள்ளத்திற்கு இளைப்பாறுதலை தருகிறேன், என்னுடைய நுகம் உங்களை அழுத்தாது, என்னுடைய சுமை எளிதாகவே இருக்கும் என்றெல்லாம் நமக்கு சொல்லுகிற அந்த அறிவுறுத்தலிலே அவரை பின்பற்றுவது என்பது கடினமல்ல, ஆனால் ஒரு சிறப்பு சவால். வாருங்கள், அவருக்கு நெருக்கமாக வாழ்ந்து அரவணைப்பில் அவரது ஆசிரியை பெற்றவர்களாக மாறுவோம். அவர் கொடுக்கிற இளைப்பாறுதல் பெரிது. ஆமென்.